இங்க கந்தசாமின்றது யாரு உங்களுக்கு தெரியாது? வெளில வாங்க. யாரு கந்தசாமிங்க? சரி, வணக்கம் அப்பா.
வணக்கம்.
சரி, இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் பரிசுகள் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
சரியா? அப்ப எங்க இருந்தது கேட்கலாம் மட்டும். ரைட், அப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் வாரம் டிஎன்டி சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு அழகான கேக் உண்டு, அதை வாங்கிருங்க. சரி, கொஞ்சம் கிட்ட வாங்க மிக்கி. ரைட், சரி, கை கையை போடுங்க, முதல்ல பிரச்சனை இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி, இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய பரிசுகள் இருக்கு. ஒவ்வொன்றா கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த பாட்டெல்லாம் மட்டும் ஆடுவோம். அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதையும் வாங்கிருங்கப்பா. சரியா? இது வந்து நான் நினைக்கிறேன் உள்ள ஏதாவது ஷர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி தான்.
ஷர்ட் தானே? சரி, அதை பார்த்துருங்க உடச்சி. ரைட், என்னது? ரைட், இப்போ ஒயிட் கலர் ஷர்ட் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒயிட் தானே கூட போடுற நீங்கள் என்ன, அதனாலே ஒயிட் கலர் ஷர்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
அப்போ இந்த ஷர்ட் நாங்கள் மாற்றுவோம், முதல்ல அளவான பார்ப்போம். சரியா? ஷர்ட்டு கொஞ்சம் நல்லா பளிச்சன் இருக்கு, பூசணபடியால் வெளிச்சமாக இருக்கு. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி கிஃப்ட் இருக்கு? எனக்கும் இது என்னன்னு தெரியல, என்ன உருட்டி வச்சிருக்காங்க, நீங்களே பார்த்துருங்க என்னன்னு.
ஆமாம்
சரம். அப்போ எல்லாம் உங்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குன்னு. ரைட், ஆ மூன்று சரம் கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ கிட்டத்தட்ட உங்களை நல்லா தெரிஞ்சவங்க தான் கிஃப்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஏன்னா நீங்கள் கட்டுற சரம் தான் இருக்குல்ல, நீங்கள் பாவிக்கக்கூடிய சரங்கள்லாம் அது இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அது பிறகு நான் கடைசியாக காட்டுவோம். சரியா? இது திங்கள் புதன் செவ்வாய் கொடுத்துருக்கணும். இந்த வியாழன் வெள்ளி சனியா இருக்கு, பிறகு தெரியணும் ஒவ்வொரு தரம். சரி, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த விஷயத்தையும் இனிப்பா செய்யணும் இல்லையா?
ஆமாம்.
சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொடுத்துருக்காங்க. ரைட், சரி, இதையும் வந்துட்டு உங்களுக்காக பரிசா கொடுத்துருக்கணும். கடைசியாக கேக் வெட்டுறதுக்கு முதல் இப்போ இந்த சரம், ஷேட்டு, கேக், சாக்லேட் பாஸ்கெட், இந்த பக்கத்தில் ஒரு மிக்கியும் கொடுத்தீங்க உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக.
ஓ
உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக இல்லை இவங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கான தெரியல, நிறைய வாள்கள் நிற்கிது. சரி, இப்போ சொல்லுங்க, யார் இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க? யார் இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க?
சுதா
சுதான்றது யாரு?
ஸ்ரீ
சுசலி சுதா. வேற யாரு?
வேறு நிற்கணும் ஆறு பேர்.
ஆறு பேர் நிக்கணுமா? ஆறு பேர். சரி, ஆறு பேர்ல ஆறுன்னு சொல்லுங்க. சரியா, கெஸ் பண்ணி.
சுதா தான் கொடுத்துருவாங்க.
சுதா மட்டும் தான் கொடுப்பாரு, அவர் எதுவும் இல்லையா?
வேறு கொடுப்பினா இந்த இது சுதா இருங்க இந்த
ஆ ஆ ஏன்னா கொஞ்சம் பேர் லிஸ்ட் இருக்கு.
ஆ
சரி, அதை நான் வாட்சேன்னா உங்களுக்கு தெரியும் யார் இதுன்னு சொல்லி.
சரி.
ஒரு எட்டு ஏழு பேர் எட்டு ஒன்பது பேர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பேரும் பாடமாகன்றதுக்காக நான் வந்து ஒற்றையில எழுதி கொண்டு வந்திருக்கேன். சரி, இப்போ கடைசியாக வந்து உங்களுக்கு கூடிய சர்ப்ரைஸ் என்னன்னு சொன்னா, இந்த கேக் இருக்குல்ல, இந்த கேக் டொப்பர் இருக்கா, அதில் ஹாப்பி பர்த்டே இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுங்க பாப்போம்.
ஓ ஆ
அதை பிடிச்சி இழுங்க, அப்படி மேலே இழுங்க இழுங்க, வேற இழுங்க. ரைட், இழுங்க, இது வருது இது வருது, இழுங்க இழுங்க, பிடிச்சிழுங்க பிடிச்சிழுங்க. சரி, ஏதோ வருது என்ன? சரி, ஏதோ ஒரு தடவை பணமும் உங்களுக்கு கேக்குக்குள்ள சர்ப்ரைஸுக்குள்ள சர்ப்ரைஸா வச்சு கொடுத்துருக்காங்க. சரி, நாங்கள் வச்சிருக்கேன். அப்படியே ரைட், பிடிச்சிருக்கா? நீங்க எதிர்பார்க்கல சரிதானே?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. சரி, நீங்க குழப்படியா சரியா வீட்டுல கேக் வெட்டுவோம் வாங்கன்னா வர மாட்டீங்களா?
ஆ
சரி, அதனாலதான் வெளிநாட்டுல இருந்து வெளியில இருந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆனா அந்த அவர் பேரை வாச்சிட்டேன்னா லக்ஷ்மிகன் ஒரு ஆள். சரியா?
லட்சுமி.
அடுத்தது சுவஸ்திகா, அடுத்த கரிஷன், கவின்சன், அத்து அத்சரன், மகிஷியா, கிருத்திகா, ஆதீஸ்.
ஆ
இந்த எட்டு பேரும் தான் உங்களுக்கு இந்த பரிசுகளை அனுப்பி விட்டுருக்கீங்க.
ரெண்டு பேரும் பேர பிள்ளைகள்.
ஆ, அவையெல்லாம் உங்களோட பேர பிள்ளைகள் தான். சரியா? தாத்தாக்கு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி எல்லா பரிசுகளையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறான்.
ஆ
பிடிச்சிருக்கா எல்லா பரிசும்?
ஆமாம்.
சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களோட பேர பிள்ளைகளுக்கு?
பேர பிள்ளைகள் என்ன சொல்கிறது? வாழ்த்து, நன்றி நன்றி தான் சொல்லணும்.
எதிர்பார்த்தீங்களா நடக்க முடியல?
ஏ
சரி அப்பா, சரி, அவங்களோட மருமகள் லதா இருக்காங்களா? சரி, அவங்களும் ஒரு கேக் அனுப்பியிருக்காங்க. நான் இங்கே வச்சிடறேன், நீங்க குழந்தை வச்சுக்கிறீங்க, அவங்கள வச்சிடுறேன். ரைட், அப்போ இன்றைக்கு அப்பாவுக்கு ரெண்டு கேக். அதே மாதிரி அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே வெள்ளச்சரம். சரி, அவங்க தான் கொடுத்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஷேட்டும் தந்திருக்காங்க. அப்போ இதுவும் உங்களுக்கானது. அதே மாதிரி ஒரு தொகை பணத்தையும் வந்து என்வலப்பில் வச்சு கொடுத்துருக்காங்க, அதையும் வாங்கிருங்க. ரைட், அப்போ இன்றைக்கு பிறந்தநாள் பரிசுகள் இன்றைக்கு உங்களுக்கு நிறைய வந்திருக்கு இன்றைக்கு. அப்போ happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தாத்தா, happy birthday to you. கைட்டுங்க கைட்டுங்க, கொளுத்துங்க. அது மிக்கி, அது நிறைய போட மாட்டா கொளுது. முழுவதிய முழுவதி முழுவதி. ஓகே ஓகே, ரைட், எரியுது. ரைட்
இது சர்ப்ரைஸாக தான் இருக்கு.
ரைட்.
D J Choki D J Choki
உள்ளதா உள்ளதா உள்ளதா.
மணிமுத்து ஆறு மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு போதும் போதும் நீ ஒதுங்கு அந்த பாய போட்டு தான் உறங்கு.
அப்ப ஆளே இல்லையா?
கூசுது உடம்பு குளிருது மருந்து நீ என்ன வரட்டாத.
ஆட சொன்ன இருக்குதுடா.
D J Choki D J Choki.
T R C Entertainment.
உன் வேர்வை.